சமுத்திரகுப்தருடைய அரண்மனையில் சாணக்கியர் சிறந்த ராஜதந்திரியாக இருந்தார். இன்றைக்கி கூட நம்ம ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னோம் அப்படின்னா, ஆமாம் இவர் பெரிய சாணக்கியர் சொல்ல வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சிறந்த ஞானி அவர், மிகச்சிறந்த அறிவாளி, தந்திரக்காரர், பயங்கர தந்திரம். அவர் சமுத்திரகுப்தரே வந்து பல வெற்றிகளை சாணக்கியர் மூலம் தான் எடுத்தார். ஆனால் சாணக்கியருடைய புகழ் வந்து அவர் என்ன செஞ்சார், அவருடைய இன்றைக்கி வந்து தெனாலிராமன்லேருந்து பீர்பால்லேருந்து எல்லா அரசவையில் இருந்த கவிஞர்களோ அல்லது புத்திசாலிங்களோ அல்லது புலவர்களோ அவங்கள பற்றியெல்லாம் சொல்லும் பொழுது சாணக்கியர் பற்றி ஒரு வரி கூட எந்த புஸ்தகத்துலேயும் இல்லை. சீன பயணியான யுவாங் சுவாங் கூட வந்து தன்னுடைய புஸ்தகத்தில், இண்டிகாங்கிற புஸ்தகத்தில் சமுத்திரகுப்தருடைய பரந்த நிலப்பரப்பு, அவர் ஆட்சி செஞ்ச முறை, நாலந்தா பல்கலைக்கழகம், முதல் முதல்ல பல்கலைக்கழகம் கொண்டுட்டு வந்து பிள்ளைங்களுக்கு படிப்பு அப்படிங்கிறது பெரிய விஷயம்னு சொல்லி கொடுத்தவரே சமுத்திரகுப்தர் தான். அந்த பல்கலைக்கழகத்தில் பெண்களும் படித்தாங்க. பெண்களும் படித்து மேலே வரணும் அப்படிங்கிறத கொண்டுட்டு வந்ததே அந்த சமுத்திரகுப்தர் மட்டும்தான். இந்த சமுத்திரகுப்தர் வந்து அப்போ வந்து இந்திரிகா அப்படிங்கிற பொண்ணு அந்த பல்கலைக்கழகத்தில் படித்து மிகச்சிறந்த படிப்பாளியாக அவள் இருந்தாள். அவள் அரசவையில் எனக்கு வேலை வேணும்னு சொல்லிட்டு சமுத்திரகுப்தர்கிட்ட வந்து கேட்டால், அவள் எல்லாத்துலேயும் படித்து கைதேர்ந்த ஒரு பொண்ணாக இருந்தாள், சிறந்த பேரழகியாக இருந்தாள். சமுத்திரகுப்தர் வந்து ஒன்று சொன்னார், சாணக்கியரை கேட்காம அவர் எதுவுமே செய்ய மாட்டார். சாணக்கியருக்கு அப்போ வந்து ஒரு உதவியாளர் தேவைப்பட்டது, எல்லாம் படிச்சிருந்த ஒரு உதவியாளர், அவருடைய சிறப்பெல்லாம் எழுதுறதுக்கு ஒரு உதவியாளர் தேவைப்பட்டது. உடனே சமுத்திரகுப்தர் சொன்னார், சாணக்கியர்கிட்ட நீ வேலை செஞ்சு அவர் சொல்கிறத நீ எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த சாணக்கியருக்கு ஒரு குரூர புத்தி இருந்தது. இவ ரொம்ப பேரழகியாக இருக்கிறா, ராஜாவுக்கு இவ மேலே காதல் வந்துருச்சு அப்படின்னா இவ சிறந்த அறிவாளியாகவும் இருக்கிறா, சரி நல்லா படிச்சிருக்கிறா, இவ மேலே வந்துருச்சுன்னா தன்னுடைய இடத்த இந்த பொண்ணு பிடிச்சிக்குவாளோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூர புத்தி அவருக்கு வேலை செஞ்சது. அவர் வந்து என்ன சொன்னாருன்னா, நான் சொல்கிறதெல்லாம் நீ எழுதும் பொழுது என் முன்னாடி நீ நிர்வாணமாக தான் உட்காந்து எழுதணும்னு ஒரு கண்டிஷன் போட்டார். அது எதுக்குன்னு சொல்லி அவள் கேட்டாள். அவள் வந்து வேதம் எழுதும் போது புராணம் எழுதும் போதுன்னு சொல்லிட்டு அவர் வேறு வேறு காரணங்கள் சொன்னார். ஆனால் அவள் சிறந்த புத்திசாலி, அவள் புரிஞ்சுக்கிட்டா. ராஜாவுக்கு தன் மேலே எது காதல் வந்துருச்சு அப்படின்னா தன்னுடைய இடம் குறைக்கப்படும்னு இவர் நினைக்கிறாருன்னு சொல்லிட்டு இந்த வேலை எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டு அவள் போயிட்டா. சமுத்திரகுப்தர்கிட்ட அரசர்கிட்டையும் அவர் சொல்லிட்டு போயிட்டா. அந்த சமயத்தில் தான் சீன பயணி யுவாங் சுவாங் வந்து இந்தியாவுக்கு வந்தார். இந்தியாவுக்கு வந்து சமுத்திரகுப்தருடைய ஆட்சி சிறப்புகள்லாம் பற்றி நான் புஸ்தகத்தில் எழுதி அதை உலகளவில் பரப்ப போகிறேன்னு சொல்லும்போது சமுத்திரகுப்தருக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹா, உலகளவுலேயே நம்ம புகழ் பரவுற அளவுக்கு நம்ம ஆட்சி செய்கிறோம் அப்படின்னு சொல்லி நினச்சவர், எனக்கு ஒரு உதவியாளர் வேணும், இந்த நாட்டை பற்றி நல்லா தெரிஞ்ச, மொழி தெரிஞ்ச, எழுத படிக்க தெரிஞ்ச ஒருத்தர் வேணும்னு யுவாங் சுவாங் கேட்டப்ப, அதான் ஒருத்தர் இருக்கிறாளே இந்திரிகா, இவளை கூட்டிகிட்டு போய் நீங்கள் என்ன வேணுமோ நீங்கள் வந்து அவளை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த அளவுக்கு அவள் புத்திசாலியாக இருந்தாள். அந்த சமுத்திரகுப்தருடைய ஆட்சி சிறப்பு எல்லாமே அவள் சொன்னாள். ஆனால் அவள் ஒரு கண்டிஷன் போட்டாள்.
சமுத்திரகுப்தருடைய அரண்மனையில் சாணக்கியர் மிகச்சிறந்தவர். அவரை பற்றி ஒரு வரி கூட அந்த இண்டிகா புஸ்தகத்தில் எழுதக்கூடாதுன்னு அவர் சொல்லிட்டா. இண்டிகாங்கிற புஸ்தகத்துக்கு, இண்டிகாங்கிற பேர் அந்த புஸ்தகத்துக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னா, இந்திரிகாங்கிறது இவளுடைய பேர். அந்த சீன பையனை யுவாங் சுவாங் அவருடைய வாயில் வந்து எல்லா வார்த்தைகளும் நுழைஞ்சாலும் இந்திரிகாங்கிற வார்த்தை மட்டும் அவர் கடைசி வரைக்கும் இண்டிகா இண்டிகா இண்டிகான்னே அவளை கூப்பிட்டாரு. கடைசியாக அவர் எழுதின புஸ்தகத்துக்கும் இண்டிகான்னே பேர் வச்சார். அந்த அளவுக்கு அவ வந்து ஃபுல்லும் அந்த அரசவையை பற்றியும் சமுத்திரகுப்தருடைய சிறப்பு பற்றியும் ஃபுல்லும் சொல்லி, இந்த நாலந்தா பல்கலைக்கழகம், வண்ண ஓவியங்கள் எல்லாமே அந்த அரசவை பற்றியும் அந்த புஸ்தகத்தில் வந்து ஃபுல்லும் உலக அளவில் புகழ்பெற்ற ரொம்ப ரொம்ப பேர் பெற்ற இந்தியாவையே வெளிநாட்டுக்கு எடுத்து காட்டின ஒரு புஸ்தகம் இண்டிகாங்கிற புஸ்தகம். அந்த சீன பையனை யுவாங் சுவாங் எழுதினது. ஆனால் அவ்வளவு பெரிய புஸ்தகத்தில் ஒரே ஒரு வரி கூட சாணக்கியர் பற்றி எழுதலை. இவ கேட்டுக்கிட்டதுனால அவர் எழுதாமையே விட்டுட்டார் யுவாங் சுவாங். இன்றைக்கும் சாணக்கியர் என்ன பண்ணினாரு, சமுத்திரகுப்தர் அரண்மனையில் அவர் என்ன செஞ்சார், என்ன சொன்னார், போர்க்களத்தில் அவர் எப்படி ஐடியா கொடுத்தாரு, எதை பற்றியுமே யாருக்குமே தெரியாமல் போயிடுச்சு. அவரும் அவரை பற்றி அதுக்கப்புறம் அவர் நிறைய நோய்வாய்ப்பட்டு செத்து போனதாக வரலாறு சொல்லுது. அவருக்கு வந்து அதுக்கப்புறம் நிறைய மனக்கவலை அதிகமானதாகவும், தன்னை பற்றி அந்த புஸ்தகத்தில் எழுதாமல் போனதுனால மிகப்பெரிய அவமானத்துக்கு தான் ஆளாகப்பட்டதாகவும், சமுத்திரகுப்தர் அதை பற்றி அவகிட்ட எந்த விசாரணையும் பண்ணலை அப்படின்னும், சமுத்திரகுப்தர் கேட்டப்ப இந்த மாதிரி இவர் சொன்னார், நான் இந்த கண்டிஷனுக்கு ஒத்துக்கலைன்னு அவர் சொல்லிட்டு போயிட்டா. சமுத்திரகுப்தருக்கும் இவருடைய குரூர புத்தி புரிஞ்சுது. அதனால் அவரும் அமைதியாகவே இருந்துட்டார், அவளும் அமைதியாகவே இருந்துட்டா. ஆனால் ரெண்டு பேரும் எந்த இடத்துல கழுத்தை அறுக்கக்கூடாதோ அந்த இடத்துல அவருடைய புகழை தரமட்டமாக அரசரும் இந்திரிகாவும் யுவாங் சுவாங் வச்சு அறுத்துட்டாங்க. அந்த புஸ்தகத்தில் ஒரு வரி கூட எழுதாத போனது. கடைசியாக அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி வரலாறு சொல்கிறதா சொல்கிறாங்க. கடைசியாக சொன்ன சில விஷயங்கள் வந்து சமுத்திரகுப்தருடைய அரண்மனையில் சாணக்கியர் ஏன் நோய்வாய்ப்பட்டார், அவர் ஏதோ மருந்து சாப்பிட்டு செத்ததாகவும், அதாவது பொண்ணு உருக்கிற பாசனம், நகை உருக்கிற பாசனம் சாப்பிட்டு அவர் செத்ததாக சொல்கிறாங்க. அதை பற்றி தெரியாது. ஆனால் அவரை பற்றி எந்த புஸ்தகத்திலே இல்லாமல் போனதுக்கு, சிறந்த ஒரு அறிவாளியினுடைய புகழ் இல்லாமல் போனதுக்கு அவருடைய குரூரமான அந்த புத்தி தான் காரணம். எல்லாருமே மிகச்சிறந்த அறிவாளியாக இருந்தாலும் இனிமேல் இந்த குரூர புத்தி மாதிரி இந்த புத்தி இல்லாமல் இருந்தால் நம்ம புகழ் தானாகவே பரவிடும். இருந்துச்சு அப்படின்னா எந்த இடத்துல அது வந்து வாழை ஆட்டக்கூடாதோ அந்த இடத்துல ஆட்டிட்டு போயிடும். நாம் நம்பலாமே இதெல்லாம்.